வருங்கால முதல்வர் அண்ணன் மருத்துவர் சின்னையா அவர்கள் உரையாற்றுகிறார்.
கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஏற்காடு சட்டமன்ற தொகுதி, கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதி, ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் வாக்குச்சாவடி செயல் வீரர்கள் கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம் கட்சியின் நிர்வாகிகள், மாநில வன்னியர் சங்கத்தின் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் அவர்களும், சேலம் மாநகர மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள், PN Gunasekaran அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தேவதாஸ் அவர்கள், இளைஞர் சங்கத்தின் செந்தில் அவர்கள், மாவட்ட செயலாளர்கள் நாராயணன் அவர்கள், தம்பி JP அவர்கள், மாவட்ட தலைவர்கள் பச்சமுத்து அவர்கள், சிவராமன் அவர்கள், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் சங்கர் அவர்கள், மாவட்ட தலைவர் செந்தில் அவர்கள், பொருளாளர் மேனகா அவர்கள், வெங்கடாச்சலம் அவர்கள், விஜயராஜா அவர்கள், செல்வம் அவர்கள், மாநில நிர்வாகிகள் நட்ராஜன் அவர்கள், மயில்சாமி அவர்கள், குள்ளுமூப்பர் அவர்கள், முருகன் அவர்கள், சுந்தரம் அவர்கள், மோகன்குமார் அவர்கள், பாலு அவர்கள், முருகேசன் அவர்கள், பெரியவர் வெங்கடாச்சலம் அவர்கள், இதா ஆமா, மற்றும் ஆர் சிவசங்கரன் அவர்கள், பாண்டியன் அவர்கள், இரா செல்வம் அவர்கள், ராஜமூர்த்தி ஜெயந்தி அவர்கள், பொன்னுவேல் அவர்கள், ரத்னவேல் அவர்கள், பூக்கார மாது அவர்கள், VR Krishnan அவர்கள், கோகுல கண்ணன் அவர்கள், சித்தார்த் அவர்கள், ஜெயக்குமார் அவர்கள், பன்னீர்செல்வம் அவர்கள், ரத்னவேல் அவர்கள், சீலியம்பட்டி முருகேசன் அவர்கள், பாஸ்கர் அவர்கள், தங்கம் அவர்கள், ராமநாதன் அவர்கள், சக்திவேல் அவர்கள், முருகன் வேல்முருகன், தினேஷ்குமார், மணிமேகலை, பூபதி, அருள், முத்தையா, ஞானவேல், செந்தில்குமார், பருத்தி மாது, மாரியப்பன், செந்தில்குமார், பச்சமுத்து, ஆனந்த் பாபு, வேணு, பொன்னுதுரை, ஜெயபிரசாத், சந்திரன், ரத்னவேல், கர்ணன், ரமேஷ், சக்திவேல், பழனிசாமி, முத்துக்குமார், பொன்னுசாமி, வெங்கடேசன், வெங்கடேஷ் மற்றும் ஒன்றிய நகர நிர்வாகிகள் சடையப்பன், சரவணன், தினேஷ்குமார், காசி, முருகேசன், செந்தில்குமார், சவுந்தரராஜன், கனகராஜ், சங்கர், பூக்கடை செந்தில், சிவசங்கர், பெரியசாமி, கேசவன், குடல் பழனிசாமி, சந்திரசேகர், மணிகண்டன் நாயக்கர், சரவணன், அன்பு, செல்வகுமார், சேகர், கணேசன், மணிகண்டன், குமரேசன், சிவபெருமாள், ராமசாமி, மணி, சத்யராஜ், பொன்னுசாமி, கதிரேசன், சுப்பிரமணி, அறிவழகன், சுரேஷ், சிவசக்தி, முருகன், பூபதி, சின்னராசு, வெங்கடேசன், ராஜா, சரவணன், செல்வகுமார், மாவட்ட பொறுப்பாளர்கள் ராம்ராஜ், கௌதமன், விஜயகுமார், ராமலிங்கம், கார்த்திக், குழந்தைவேலு, ராமச்சந்திரன், பார்த்திபன், கல்பனா வெங்கடேசன், வேல்முருகன், வெங்கடேசன், செந்தில்குமார், நல்லதம்பி, பொன்னுமலை, வினோத்குமார், ரமேஷ், செழியன், செல்லதுரை, ராமு, செல்வராஜ், கமல், இளங்கோ, பழனிவேல், பாண்டியன், முத்து, ராஜன், மகேந்திரன், வெற்றிவேல், ராஜமாணிக்கம், முருகேசன், காட்டுராஜா, திருமால், கௌஷிக், திலீப், குமரேசன், விஜி, பெரியசாமி, ஆனந்த், பிரபு, சக்திவேல், வடிவேல், மாலதி, சத்யபிரியா, நவீன் ராஜ், கார்த்திகேயன், கவின், சூர்யா, ராம்குமார், பிரசன்னா, பவுன்ராஜ், மணிவண்ணன், ராஜேஷ்குமார், கார்த்திக், ஹரீஷ்குமார், தமிழ்ச்செல்வன், கனிமொழி, சிந்துஜா, சவுந்தரவேல், மனோஜ், பிரபாகரன், வெங்கடேசன், சின்னதுரை. முடிஞ்சிருச்சா? முடிஞ்சிருச்சா? யாராவது விட்டுமா? விட்டா ஒன்றும் பண்ண முடியாது இந்த கூட்டத்தில். மேடையில் இருக்கின்ற அனைத்து நாம் இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகளே, இங்கே வெற்றி நிச்சயம் என்று முழக்கத்தோடு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகள், அண்ணன்மார்கள், தாய்மார்கள், பெரியோர்கள், அனைத்து நம் இயக்கத்தின் சார்ந்த நிர்வாகிகளே, ஊடக நண்பர்கள், என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். உங்களை இன்று சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. இந்த சந்திப்பின் நோக்கம் மிக முக்கியமான ஒரு நோக்கம். இன்னும் 2 மாதத்தில் நாடாளுமன்ற தேர்தல். இந்த தேர்தல் நமக்கெல்லாம் மிக முக்கியமான ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால்தான் நாம் அடுத்தது சட்டமன்ற தேர்தல் 2026 பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வருகின்ற தேர்தல் 2026. அதற்கு முன்னோட்டம் இந்த நாடாளுமன்ற தேர்தல். இதில் வெற்றி பெற்றாக வேண்டும். தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என மக்கள் மனதிலே ஆழமாக கருத்து. அந்த மாற்றத்தை கொண்டு வர இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த மாற்றங்கள் எல்லாம் குறிப்பாக ஒன்றிய சார்ந்த மாற்றங்கள், நகர சார்ந்த மாற்றங்கள், பகுதி சார்ந்த மாற்றங்கள், மாவட்டத்தை சார்ந்த மாற்றங்கள், முன்னேற்றங்கள், இப்படியெல்லாம் மண்டல சார்ந்த முன்னேற்றங்கள் எல்லாம் வர வேண்டும் என நம்முடைய ஆசை. இந்த ஆசை ஏதோ ஓராண்டு, 10 ஆண்டு, 20 ஆண்டு கிடையாது. கிட்டத்தட்ட 50-60 ஆண்டு காலமாக நம் கோரிக்கைகள், பல கோரிக்கைகள். அதில் ஒரு முக்கிய கோரிக்கை, இதற்காக எத்தனையோ போராட்டங்கள் நாம் செய்திருக்கின்றோம். ஆத்தூர் புதிய மாவட்டம், ஆத்தூர் பேரிலே ஒரு புதிய மாவட்டம் வர வேண்டும்.
இது நம்முடைய நீண்டகால கோரிக்கை. பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா அவர்கள் போராடி வேலூர் மாவட்டத்தை மூன்றாக பிரிப்பதற்கு காரணமே பாட்டாளி மக்கள் கட்சி. விழுப்புரம் மாவட்டம் இரண்டாக பிரித்ததற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. காஞ்சிபுரம் மாவட்டம் இன்று செங்கல்பட்டு காஞ்சிபுரமாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி தென்காசி என்று பிரிக்கப்பட்டிருக்கிறது. இதை தொடர்ச்சியாக சேலத்தை மூன்றாக பிரிக்க வேண்டும் என்ற நம்முடைய நீண்டகால கோரிக்கை. காரணம், நமக்கு வளர்ச்சி திட்டங்கள் வந்து சேரவில்லை. ஆத்தூர், கெங்கவல்லி, ஏற்காடு சேலம் மாவட்டத்தில் தான் இருக்கு. ஆனால் அதற்கேற்ப வளர்ச்சி திட்டங்கள் ஒரு கடைகோடியில் இருக்கு. இப்போ ஒரு உதாரணம், கெங்கவல்லியில அரசு மருத்துவமனை இருக்கு. அந்த அரசு மருத்துவமனை ஒரு நாளைக்கு 500 பேர் போயிட்டு வராங்க. 500 பேர் போற அரசு மருத்துவமனையில எந்த வசதிகளும் இல்லை. சுதந்திரம் அடைந்து 76 ஆண்டுகள் ஆகிறது. திராவிட கட்சி ஆட்சிக்கு வந்து 56 ஆண்டுகள் ஆகிறது. இவ்வளவு காலமாக ஆட்சி நடத்தியும் ஒரு சாதாரண ஒரு PHC ஆரம்ப சுகாதார நிலையில தான் கெங்கவல்லி அரசு தலைமை மருத்துவமனை இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு. ஒன்றும் கிடையாது. ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்பு நான் இந்த பகுதியில் வந்தேன். இப்போ தொடர்ச்சியா வந்துட்டு தான் இருக்கிறேன். அப்போ வந்ததுக்கு காரணம் 2 நாள் நடைபயணம் பண்ணேன். என்னன்னு, மேட்டூர் உபரிநீர் திட்டம், சேலம் மேட்டூர் உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என 2 நாள் எல்லா ஊருக்கும் வந்து இந்த பக்கம் தான் போனேன். நான் தலைவாசல் வரைக்கும் நான் போயிட்டு வந்தேன். என்ன காரணம்? காவிரியில போற மிச்ச நீரை இந்த பகுதியில் வசிஷ்ட நதியில இணைக்கணும். வசிஷ்ட நதி இன்னைக்கு பார்த்தா அந்த பக்கம் நேற்று வந்து இந்த பக்கம் வந்தேன். கிட்டத்தட்ட வார வாரம் இந்த பக்கம் தான் வந்துட்டு இருக்கிறேன். அந்த நதியை தாண்டினாலே சாக்கடை மாதிரி போயிட்டு இருக்குது. எப்பேற்பட்ட நதி இதெல்லாம்! இதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்று எனக்கு ஒரு ஆதங்கம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, நம்ம கட்சியை தொடங்கின காரணமே சமூக நீதி. பின்தங்கிய சமுதாயங்கள், அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் முன்னுக்கு வர வேண்டும். கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் முன்னுக்கு வர வேண்டும், பொருளாதார முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றுதான் மருத்துவர் ஐயா அவர்கள் நம் கட்சியை தொடங்கினார்கள். ஆனா இன்னைக்கு அப்படியே தான் இருக்குது, எந்த முன்னேற்றமும் இல்லை. காரணம், இந்த 2 கட்சிகளும் ஆட்சி செய்து மக்களுக்கு எதுவும் செய்யல, அவங்க நல்லா இருக்கிறாங்க. ஆனா நம்ம இன்னும் மோசமான சூழல், அதுலயும் மோசம் இந்த பகுதி ஆத்தூர், கெங்கவல்லி, ஏற்காடு பகுதியெல்லாம் இன்னும் மோசமா இருக்கு. இதை முன்னேற்ற வேண்டும் என்ற மாற்றம் நமக்கு வேண்டும். அந்த மாற்றம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மூலமாக வர வேண்டும். உங்களுக்கெல்லாம் தெரியும், நல்லா தெரியும், நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றால்தான் தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்க முடியும்.
ஏன்னா அதுக்கு முன்பு இப்போ ஒரு உதாரணம் நான் சொல்றேன். 2014 அதிமுகவுக்கு கிட்டத்தட்ட 38 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாடு கொடுத்தது. ஆனால் அங்கே டெல்லிக்கு போயிட்டு ஒன்றும் பெருசாக எனக்கு ஒன்றும் தெரியல. அதன் பிறகு 2019 திமுகவுக்கு 37 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவங்களுக்கும் கொடுத்தாச்சு இவங்களுக்கும் கொடுத்தாச்சு. ஆனாலும் பெருசா போய் அங்கே போய் டெல்லியில் இவங்க என்ன பண்ணாங்கன்னு யாருக்கும் தெரியல. ஆனால் 2004 பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நமக்கு 6 நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றோம். ஞாபகம் இருக்குல்ல? 6 உறுப்பினர்கள். நான் அப்போ மாநிலங்களவை உறுப்பினர், ராஜ்யசபா, என்னை சேர்த்து 7. அந்த 7 பேர்ல 2 பேர் அமைச்சர்கள். நானும் அரங்கவேலு ரயில்வே துறை அமைச்சர், மீதி 5 பேர். இந்த 5 பேர் நம்ம உறுப்பினர்கள் டெல்லியில 5 நாள் நாடாளுமன்றத்தை நடத்த விடாம ஸ்தம்பிக்க வைத்தார்கள். 5 பேர் தான், வெறும் 5 பேர். ஏன்? இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு, காவிரி பிரச்சனைக்கு, முல்லை பெரியார் பிரச்சனைக்கு, தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக அங்கே டெல்லியில வெறும் 5 பேர் தான். 5 பேர் 50 பேருக்கு சமம். அந்த அளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றாக வேண்டும். நம்முடைய உறுப்பினர்கள் சாதாரண உறுப்பினர்கள் கிடையாது. அதனால்தான் இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல். இப்போ நம்ம பார்த்தோம், ஐயா அவர்கள் 44 ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காக உங்களுக்காக உழைத்து வருகிறார்கள். 44 ஆண்டு காலம் சாதாரணம் கிடையாது. ஐயா அவர்கள் இன்று இந்தியாவிலே 6 இடஒதுக்கீடுகளை பெற்று தந்திருக்கின்றார். மருத்துவர் ஐயா அவர்கள் 6 இடஒதுக்கீடுகள், அதில் 2 இடஒதுக்கீடுகள் தேசிய அளவில், 4 மாநில அளவில், தமிழ்நாடு அளவில். இது வேற எந்த தலைவரும் செய்தது கிடையாது. அப்படி எல்லா தகுதிகளும் இருந்தும் எல்லா திறமைகளும் இருந்தும் இன்னும் நாம் ஆட்சிக்கு வர முடியவில்லை தமிழ்நாட்டிலே. மிகப்பெரிய வருத்தம் எனக்கு இருக்கு. உங்களுக்கு இருக்கா? இருக்குதா? அந்த ஆதங்கம் நிச்சயமா என் தம்பிகளுக்கு இருக்கும், இருக்க வேண்டும். காரணம், நம்ம யார் யார்கிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்கிறோம். என்ன கெஞ்சுறோம்? ஐயா இந்த 10.5% கொடுங்க ஐயா, இந்த 10.5 எப்பயா கொடுப்பீங்கன்னு கெஞ்சிட்டு இருக்கிறோம். இன்னும் எவ்வளவு காலம் கெஞ்ச போறோம்? அந்த அதிகாரம் நமக்கு வரணும், வர வேண்டும், வர வைப்போம் என்று இங்க வந்திருக்கின்ற என் தம்பிகளும் தங்கைகளும் நீங்க முடிவு செய்யுங்க.
இந்த தண்ணி கடல்ல போற தண்ணி, காவிரியில கடல்ல போற தண்ணியை திருப்பி விடுங்க, இந்த பகுதியில் திருப்பி விடுங்க. இன்னைக்கு பார்த்தா போர் 1400 அடிக்கு போயிடுச்சு போர் இங்க. ஆனா அங்க கடல்ல 100 TMC 150 TMC கடல்ல போயிட்டு இருக்கு. அந்த திட்டத்தை நிறைவேற்றுங்கன்னு எத்தனை முறை கெஞ்சணும், எத்தனை போராட்டங்கள், நடைபயணம், கெஞ்சணும் கெஞ்சணும். ஆட்சியாளர்கள் அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. நமக்கு மட்டும் அதிகாரம் இருந்தா நான் ஒரு கையெழுத்து போட்டு 10 மாதத்துல இந்த திட்டத்தை என்னால நிறைவேற்ற முடியும். இப்படி எவ்வளோ திட்டங்கள் செயல்படுத்த முடியும், எவ்வளோ திட்டங்கள் செயல்படுத்த முடியும். அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், நமக்கு அந்த அதிகாரம் வர வேண்டும், நமக்கு அந்த அதிகாரம் வர வேண்டும். பாட்டாளி 2004 பெரிய வெற்றி நம்ம பெற்றோம். அந்த வெற்றி பெற்ற பிறகு நமக்கு 2 அமைச்சர்கள் கொடுத்தார்கள். அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றால்தான் இந்தியாவுக்கு 108 ஆம்புலன்ஸ் கிடைச்சது. அப்போ பாட்டாளி மக்கள் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றால்தான் உலகத்திலே மிகப்பெரிய பொது சுகாதார திட்டம் நேஷனல் ரூரல் ஹெல்த் மிஷன், தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சி கொண்டு வந்தது. தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றால் தான் இந்தியாவிலிருந்து போலியோ ஒழிக்கப்பட்டது. பொது இடங்களில் புகைப்பிடிக்கின்ற சட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இப்போ நம்ம டெல்லியில போறதுக்கு முன்பு இங்க எந்தாவது ஒரு சினிமா தியேட்டருக்குள்ள போக முடியுதா? சினிமா தியேட்டர் இன்டர்வல்ல போய் என்ன ஆகும்? எங்க பார்த்தாலும் சிகரெட் பிடிச்சிட்டு இருப்பானுங்க. பாத்ரூம் போக முடியாது, வெளியில வர முடியாது, புகையா இருக்கும் எங்க பார்த்தாலும். ஆனா இப்ப அப்படி ஏதாவது ஒரு சினிமா தியேட்டர்ல இருக்கா? இல்ல. இதுக்கு முன்பு பஸ் ஸ்டாண்ட்ல, பஸ் ஸ்டாப்ல இல்ல பஸ்ஸுக்குள்ள சிகரெட் பிடிச்சிட்டு இருப்பான். இப்ப எவனாவது சிகரெட் பிடிக்கிறானா? இதுக்கு முன்பு ட்ரெயின் உள்ள போனா சிகரெட் பிடிச்சிட்டே இருப்பான். இப்ப எவனா பிடிக்கிறானா? இதற்கெல்லாம் காரணம் யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி. அதனால தான் நான் சொல்றேன், பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றாக வேண்டும். வெற்றி பெற்றால் தான் இது போன்ற இந்தியாவிற்கு திட்டங்கள் கொண்டு வர முடியும், தமிழ்நாட்டிற்கு நல்ல திட்டங்கள் கொண்டு வர முடியும். அதனால்தான் நீங்க எல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கிட்டு நாம் அடுத்த கட்டத்துக்கு செல்வோம். அடுத்த கட்டம்னா என்ன? 2026, 2026 நம்முடைய ஆண்டு அது. நாமும் ஆள வேண்டும். யார் யாருக்கோ உலக காலமா கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இனி பொறுத்ததெல்லாம் போதும். இனி நாம் ஆளுகின்ற காலம் வந்து விட்டது. அதற்கு முன்னோட்டம் தான் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். அதனால்தான் இன்னைக்கு நமக்கு கூடியிருக்கிறோம். நிச்சயமா நடக்கும். ஏன்னா நான் ரொம்ப கொடுத்து வச்சுவேன். ஏன் எனக்கு கிடைச்ச தம்பிகள் தங்கைகள் போன்று வேற எந்த தலைவருக்கும் கிடைக்காது. இல்ல, தமிழ்நாட்டில் கிடையாது. இப்படி இவ்வளோ இளைஞர்கள் எந்த கட்சியில இருக்குதா சொல்லுங்க பார்க்கலாம். எந்தாவது கட்சி சொல்லுங்க. இங்க ஏதாவது ஒரு வெள்ளை முடி ஒன்றும் தெரியல, எல்லாம் கருப்பு கருப்பா இருக்கு.
இதோ இவங்கிறான் பாரு. ஆனா அவனுக்கு வயசு 40 தான் ஆகுது. இப்படி ஏன் நான் சொல்றேன்னா, தமிழ்நாட்டில் அதிக இளைஞர்கள் உள்ள கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அது ஆண்கள் பெண்கள் எல்லாம் சரி. அந்த அளவுக்கு நம் கட்சி மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நமக்கு இவ்வளோ காலமாக நாம் ஏதோ ஒரு பொறுத்துக்கிட்டு இருக்கோம். இனி நாம் பொறுக்க தேவையில்லை. 2026 நம்முடைய ஆண்டு, நாம் ஆளுகின்ற காலம் வந்து விட்டது, நெருங்கி விட்டது. அதற்கு நாம் இந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாக வேண்டும். நம்முடைய பிரச்சனைகளை நம்மால் மட்டும் தீர்க்க முடியும், மற்றவங்க யாரும் தீர்க்க போவது கிடையாது. இவங்களை நம்பி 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 56 வருஷமா நம்பி ஒன்றும் ஆக போறதில்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் நடக்கல. இனி நம்ம வந்தாதான் நமக்கு நம்ம பிரச்சனைகள்லாம் தீர்க்க முடியும். அதனால தான் நான் இங்கே இது வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் வாங்க, நாம் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து கடுமையாக வேலை செய்யணும்னு 2 மாதம் தான் இருக்கு. 2 மாதத்துல நீங்க என்ன பண்ணணும்? வீடு வீடா போங்க, வீடு வீடா போகணும். 2 மாதம் தான். வீடு வீடா போயிட்டு என்ன சொல்லணும்? எங்க அண்ணன் அன்புமணி அனுப்பிச்சு வச்சாரு, நீங்க நல்லா இருக்கீங்களா, அவ்வளவுதான், வேற எதுவும் கேட்க வேண்டாம். செய்வீங்களா? பண்ண முடியுமா? முக்கியமா என் தங்கைகள், என் சகோதரிகள் பண்ணணும். நீங்க செஞ்சா, நீங்க பண்ணீங்கன்னா முடிஞ்சு போச்சு எல்லாம். உங்கெல்லாம் இன்னைக்கு பாக்குறப்ப ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு. இவ்வளோ பேர் இங்க கூடி வந்திருக்கிறீங்க. உங்கெல்லாம் பார்த்து பார்த்தா எல்லாம் கூடி டேக் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் சூப்பர். நீங்களும் தாண்டா சூப்பர். அதனால ஏன்னா இதை மனதில் வையுங்க, வீடு வீடா போங்க, வீடு வீடா போயிட்டு சும்மா போய் பாருங்க. பார்த்துட்டு எங்க அண்ணன் அனுப்பிச்சாரு, அன்புமணி அண்ணன் அனுப்பி வச்சாரு, உங்களை பார்த்துட்டு வர சொன்னார், நல்லா இருக்கீங்களா, அவ்வளோதான், வேற எதுவுமே பேச வேண்டாம். தானா வேலை நடக்கும், தானா நடக்கும். அந்த அவர்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். மக்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுங்க. நீங்க போய் பார்த்தாலே போதும், அவங்களுக்கு நம்பிக்கை வந்துடும். ஏன்னா கடந்த காலத்துல நம்ம எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ பிரச்சாரங்கள், எவ்வளோ பண்ணியிருந்தோம். மக்களுக்கு போதும். ஆனா அந்த நம்பிக்கை, நமக்கு வாக்களிக்க வேண்டும் அந்த நம்பிக்கை வரல. சில தேர்தலில் வந்திருக்கு, ஆனா நமக்கு தனியாக வாக்களிக்க வேண்டும் அந்த நம்பிக்கை 2026 வரணும்னா இங்கே நீங்க இறங்குங்க, இறங்கி என் தம்பிகள் தங்கைகள் இறங்கினா போதும், நிச்சயமா உங்களால சாதிக்க முடியும், உறுதியா உங்களால சாதிக்க முடியும். ஏன்னா எனக்கு இந்த பகுதியில ஏகப்பட்ட பிரச்சனைகள், எத்தனையோ பிரச்சனைகள், பொதுமக்கள் பிரச்சனைகள்.
சாதாரண ஒரு மருத்துவ வசதி கூட கிடையாது. மருத்துவ வசதி கூட சாதாரணமா இல்லை. இங்கேருந்து எங்கேயாவது சேலம் போனோம், சேலத்துலேருந்து கோயம்புத்தூர் போனோம், இல்லை பெங்களூருக்கு போனோம், ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த பகுதியே ஒன்றுமே கிடையாது. குடிநீர் கிடையாது, விவசாயம் கிடையாது, பள்ளிக்கூடம் சரியான முறையில் இல்லை, கல்லூரிகள் சரியான முறையில் இல்லை, மருத்துவம் கிடையாது. சுதந்திரம் அடைஞ்சு 76 வருஷம் அது மாதிரி கொண்டாடிட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு சுதந்திர நாளும் கொடியேற்றிக்கிட்டு கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் ஒளி ஏதாவது இருக்கா? கொஞ்சம் நஞ்சம் நமக்கு கிடைச்ச வேலை வாய்ப்பு, நமக்கு கிடைச்ச வேலை வாய்ப்பு யாரால? மருத்துவர் ஐயாவால, பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டத்தினால, இடஒதுக்கீடு போராட்டத்தினால நமக்கு ஏதோ கொஞ்சம் அங்கங்க வேலை வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சம் கிடைச்சிட்டு இருக்கு. ஆனா அது போதுமானது கிடையாது, போதுமானது கிடையாது. அந்த ஆதங்கம் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப இருக்கு. இவ்வளோ காலமா நம்ம எத்தனையோ போராட்டம் ஆர்ப்பாட்டம் செஞ்சோம். இனி வரும் காலம், நான் சொன்னது என்ன? இனி வரும் காலம் யாருடைய காலம்? நம்முடைய காலம், பாட்டாளிகள் காலம், நம்முடைய காலம். அது தயாராகுங்கள் என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகள், தாய்மார்கள், அண்ணன்மார்கள், தயாராக. நம்ம நிச்சயமாக இந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாக வேண்டும். அதன் பிறகு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் ஆட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி நடைபெறும், நடைபெறும், நடைபெறும் என்று நீங்கள் எல்லோரும் உறுதி ஏற்க வேண்டும் என உங்களை பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு, இப்போ நான் சொல்லியிருக்கிறேன்ல, இப்ப நான்
இந்த இவங்க எல்லாம் கொஞ்சம் வெளியே ரெண்டு பக்கம் இருக்க இருக்குதுங்க.
அதான் இப்போ இரு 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 இரு.
பெண்களை போட்டு
இப்போ நான் சொன்னது என்னன்னா, நான் எல்லார் கூடயும் நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். ஆனால் ஒன்றே ஒன்று, என் தம்பிங்க ஒரு அரை மணி நேரம் அமைதியாக நாற்காலியில் உட்காருங்க. யாரும் ஒருத்தவங்க மேடைக்கு வரக்கூடாது. முடியுமா? இங்கே பாருங்க, 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆனால் இங்கே தான் நிற்க போகிறேன் நான். முதல்ல என் தங்கைகள் வரட்டும். முதல்ல என் தங்கைகள் மேடைக்கு வரணும். அவங்கள வழி விடுங்க. மேடையில் யாரும் ஒரே ஒரு ஆள் கூட நிற்க வேண்டாம், எல்லாம் இறங்குங்க. 10 10 பேரா மேடைக்கு வாங்க, 10 10 பேரா மேடைக்கு வாங்க. எவ்வளோ நேரம் வேணா இப்போ காலையில் அங்கே 10 10 பேர் மேடைக்கு வந்து டக்கு டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடுச்சு.
இருக்க வெளியே இருக்க வெளியே.
அதனால வெளியில கூட சேர் இருக்கு, ஒருத்தவங்க மிஸ் ஆக மாட்டீங்க, ஒருத்தவனும் மிஸ் ஆக மாட்டீங்க. நான் எவ்வளோ நேரம் வேணா நிற்கிறேன். நான் யாரும் அடிச்சு பிடிச்சிக்கின்னு முந்திக்க வர வேண்டாம், அமைதியாக இருங்க. ஏன்னா உங்களோட எனக்கு தான் ஆசை, உங்க கூட ஃபோட்டோ எடுத்துன்னு எனக்கு ஆசை. எனக்கு எல்லாமே வெளியில அங்கே நாற்காலி இருக்கு. முதல்ல என் தங்கைகளை விடுங்க, அவங்க வரட்டும். அப்புறம் 10 10 பேரை மேடைக்கு மொத்தமாக வராதீங்க, 10 10 பேராக வாங்க. வந்து இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் போயிடுங்க, அவ்வளோ சரியா? இன்னொன்று, இந்த நிகழ்ச்சி முடிச்சோன்னா வீட்டுக்கு போகிறப்போ பத்திரமா போகணும், ஜாக்கிரதையாக போகணும், அமைதியாக போகணும், ஆரவாரம் இல்லாமல் ஜாக்கிரதையாக போகணும். நீ வீட்டுக்கு போகிற வரைக்கும் எனக்கு பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு முறையும், ஏன்னா என் தம்பிங்க இந்த பைக்கில் உரு உரு உருன்னு இப்படி இப்படி போயிட்டு இருக்கிறான். அதனால் எனக்கு நீங்கள் ரொம்ப பதட்டமாக இருக்கும். நீங்கள் எல்லாம் வீட்டுக்கு எல்லாம் பத்திரமா போயிட்டாங்க மாவட்ட செயலாளர்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக நீங்கள் இப்போ வீட்டுக்கு சேர வேண்டும். இப்போ நன்றி.